அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூர் கோயிலில் அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடந்ததுங்க. இந்த உற்சவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த உற்சவத்தின் போது அந்த அங்காளம்மனை நேரடியாக காட்சி பக்தர்களுக்கு தந்ததாகவே பக்தர்கள் பரவசம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த உற்சவம் அப்படிங்கிறது வெகு விமர்சையாகவும் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த உற்சவத்தில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை பற்றியும் இந்த உற்சவ தரிசனத்தை பற்றியும் நாம் இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை நன்மையாகவும் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் நேற்று முன்தினம் இரவு பார்த்தீங்கன்னா நடைபெற்ற ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்திருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோயில் ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வந்து நடந்திருக்குங்க. இதையொட்டி அதிகாலையில் கோயில் நடை திறக்கப்பட்டு மூலவரான அங்காளம்மனுக்கு பால், தயிர், இளநீர், தேன் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடந்திருக்கு. அதற்கு பிறகு அம்மனுக்கு தங்க கவசம் அணிவித்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து மங்கள இசை ஒலிக்க வடக்கு வாசல் வழியா வந்து ஊஞ்சல் மண்டபத்துல சிறப்பு அலங்காரத்துல அங்காளம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தாங்க. அப்போ அங்காளம்மனை போற்றி கோயில் பூசாரிகள் தாலாட்டு பாடல்களையும் பாடினாங்க. அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஊஞ்சல் மண்டபத்துல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசனமும் செய்திருக்காங்க. நள்ளிரவு ஊஞ்சல் உற்சவம் நிறைவு பெற்றது. கோயிலுக்கு உற்சவர் அங்காளம்மன் கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து ஏகப்பட்ட, அதாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது ஆடி வெள்ளிக்கிழமைகளும் நவராத்திரியும் கார்த்திகை தீபமும் தைப்பொங்கலும் மாசி மாத தேர் திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த விழாக்கள் முக்கிய திருவிழாவாக கருதப்படுது. இந்த கோயிலுடைய மூலவராக அங்காளம்மன் கருதுறாங்க. தல விருட்சமாக வில்வம் இருக்குங்க.
இந்த கோவில் வீற்றிருக்கக்கூடிய இடம் மேல்மலையனூர், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்மலையனூர் அம்மன் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய தல சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தலத்து அம்மன் சுயம்பு மூர்த்தியாகவே அருள் பாலித்திருக்கிறாங்க. இந்த கோயில் திறக்கக்கூடிய நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலையும், பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலையும் திறந்திருக்கும். இந்த சன்னதி அமாவாசை அன்று இரவு முழுவதும் திறந்திருக்குங்க. இந்த கோவில்ல பிரதான பிரார்த்தனையாக வைக்கப்படுவது கணவனை பிரிந்திருக்கிறவங்க மற்றும் கணவனின் தொந்தரவுக்கு ஆளாகி இருக்கிறவங்க இங்கு வந்து அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டா பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நேர்த்தி கடனாக அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடன் நிறைவேற்றலாம். தல பெருமை அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்காள பரமேஸ்வரி ஆதி பராசக்தியின் அம்சமாக இணைவதற்காக பார்வதி அப்படின்ற பெயர்ல பர்வதராஜனின் மகளாக பிறந்தாங்க. பிறகு பரமேஸ்வரனை திருமணம் செய்து கைலைய அடைந்தாங்க. முன்பெல்லாம் சிவன் பிரம்மா இருவருக்குமே ஐந்து தலைதான் இருந்திருக்கு. திருமணத்தை நடத்தி வைத்த பிரம்மா சிவனை பார்ப்பதற்காக கைலை வந்தார். அப்போ ஏதோ குழப்பத்துல இருந்த பார்வதி ஐந்து தலையுடன் வந்தது சிவன் என கருதி பிரம்மாவின் காலில் விழுந்து ஆசி வாங்கினாங்க. நிமிர்ந்து பார்த்தபோதுதான் வந்தது பிரம்மா என்பதை உணர்ந்து வருந்தினாங்க. இருவருக்குமே ஐந்து தலை இருக்கிறதுனால தானே இந்த குழப்பம். அதனால பிரம்மனின் ஒரு தலையை எடுத்து விடும்படி சிவனிடம் பார்வதி வேண்டினாங்க. பார்வதியின் வேண்டுகோளின்படி சிவனும் பிரம்மாவின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால சிவனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. சிவனின் பிரம்மஹஸ்தி தோஷம் போக்குவதற்காகவும் இந்த கலியுகத்துல மக்களுக்கு அருள் பாலிப்பதற்காகவும் அன்னை பராசக்தி சிவசுயம்பு புற்று வடிவில் அங்காள பரமேஸ்வரியாக மேல் மலையனூரில் அவதாரம் செய்திருந்தாங்க. இவங்க வடக்கு நோக்கி அமர்ந்து நம்மை காத்து வருவது ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். வில்வமே இங்கு தல விருட்சமாகவும் காட்சியளிக்கிறது. அது மட்டும் இல்லாம தன் கணவனின் ஒரு தலையை கிள்ளி எறியப்பட்டதை சரஸ்வதி அறிந்தாங்க. உடனே கோபத்துடன் பார்வதியை பார்த்து, சரஸ்வதி, எனது கணவர் பிரம்மனின் அகோர உருவத்திற்கு காரணமான நீயும் அகோரமாக போவாய் என்று சாபமிட்டாங்க. இந்த சாபத்தின் பலனாகத்தான் மேல்மலையனூரில் அகோர உருவத்தில் அங்காள பரமேஸ்வரி அப்படின்ற நாமத்துடன் அமர்ந்தாள். சிவக்கோலம் இந்த கோலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிறிது காலம் கழித்து திருவண்ணாமலைக்கு சென்று அங்கு பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாபம் நீங்கி ஒரு மூதாட்டியின் வடிவம் பெற்று மீண்டும் மலையனூர் வந்து தங்கினாங்க. அதன் பிறகு மலையனூர்ல இருக்கக்கூடிய மீனவர்கள் அங்காளம்மனுக்கு கோயிலை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலினுடைய தர வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு முறை தட்சன் தன் மகளான தட்சாயினிய சிவனுக்கு திருமணம் செய்து வைத்தார். உலக நாயகனான சிவனுக்கு மாமனாராகி விட்டதால தட்சனுக்கு கர்வம் ஏற்பட்டது. சிவனை பார்க்க கைலத்திற்கு சென்ற தட்சனை நந்தி தடுத்தார். இதனால கோபம் அடைந்த தட்சன் சிவபெருமானை அழைக்காமலேயே யாகம் ஒன்றை நடத்தினார். தன் தந்தைக்கு ஏற்பட்ட கர்வத்தை போக்க தாட்சாயணி அகோர உருவம் கொண்டு யாகத்தையும் அதை நடத்திய தந்தையும் அழித்தாங்க. அத்துடன் அந்த யாகத்திலேயே விழுந்து தன் உடலை அழித்தும் கொண்டாங்க. அப்படி உருவமற்ற அவதாரமாக நின்ற அம்சமே அங்காளி சக்தி அப்படின்னு சொல்லலாம். இதை அறிந்த சிவன் மிகுந்த கோபத்துடன் உருவமற்ற அங்காளியை தனது தோளில் சுமத்தி ஆங்காரமாக நடனமோ ஆடினார். அப்போது அங்காளம்மனின் அங்காளியின் கை துண்டாகி கீழே விழுந்தது. அப்படி விழுந்த இடம்தான் தண்டகராரண்யம் அப்படின்ற சக்தி பீடமானது. அந்த தண்டகராரண்யத்தின் ஒரு பகுதியே மேல்மலையனூர் அப்படின்னு சொல்லலாம். தாட்சாயணி யாகத்துல விழுந்த சாம்பலான இடம் அப்படிங்கிறதுனால இக்கோயில் பிரசாதமாக சாம்பலை தான் தருகிறார்கள். அதே போல இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அதிசயத்தின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இத்தலத்து அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த தலத்துல பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா அங்காளம்மனை தரிசனம் செய்து பிரார்த்தனைகளையும் வைத்து மக்கள் தங்களுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த திருத்தலத்துல லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதே போல அளவில் வந்து பெரியதாக காட்சி தரக்கூடிய இந்த கோயில் புற்றில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அங்காளம்மன் அமர்ந்ததாக நம்பவும் படுதுங்க. இந்த கோயிலில் இருகால பூஜை நடைபெறுது. அப்படி நடைபெறும் போது அவ்வப்போது இந்த புற்றில் அம்மன் வடிவமான நாகத்தை பார்த்ததாக பலரும் சொல்றாங்க. பூஜையின் போது சக்தி வாய்ந்த இந்த புற்று மண்ணை தண்ணீரில் கரைத்து பக்தர்களுக்கு கொடுக்கறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பூஜையில கலந்து கொண்டு இந்த நீரை அருந்தினார் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. திருக்கோயிலின் தெற்குல மல்லாந்து படுத்த கோலத்தில் பெரிய உருவில் பெரியாயி அம்மன் அருள் பாலிக்கிறாங்க.
தீய சக்தியால் பாதிப்புற்றவங்க இந்த அம்மனை வழிபட அவை விலகுவதுடன் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அமாவாசை நாட்கள்ல இந்த ஆலயத்தில் கூட்டம் நிரம்பி வழியும். பௌர்ணமி தினங்கள்ல ஆலயம் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். மிகச்சிறந்த பரிகார தலமாக விளங்கும் இந்த கோயில்ல அருளும் அங்காளம்மனை குலதெய்வமாக கொண்டோர் பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபட்டும் வருகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் கோயில் பிரகாரத்துல ஆடு, மாடு மற்றும் கோழிகளை வடக்கு வாசல்ல அமைந்திருக்கக்கூடிய மாரியம்மன் ஆலயத்துல சுற்றி விடுகிறாங்க. மாசி மாதம் மயான கொள்ளை திருவிழா இந்த தலத்துல பெரிய அளவில் நடைபெறுகிறது. அந்த சமயம் பக்தர்கள் தானியங்களை கொண்டு வந்து உணவு சமைத்து அம்மனுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. இதனால ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகள் விலகும் அப்படிங்கிறது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கிறது. ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய திருவிழாவின் போது புதிய தேரில் அன்னையை அமர வைத்து ஊர்வலமாக எடுத்து செல்வது இந்த கோயிலின் சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம்.